Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
எபிரேய மக்கள் இந்த இரத்த உடன்படிக்கையை எப்படி பின்பற்றினார்கள் என்று சொன்னால், சில முறைமைகள் இருந்தது. சில காரியங்களை அவர்கள் முறையாக செய்தார்கள். இதை உடன்படிக்கை பண்ணும்போது ரெண்டு ஜாதி ஜனங்கள் உடன்படிக்கை பண்ணிக்கொள்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். ஒரு பிரதிநிதியை அவர் தேர்ந்தெடுக்கிறார்கள். ரெண்டு பேரும், ரெண்டு ஜாதி ஜனங்களும் அவர்களுக்குள்ளே ஒரு பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கிறார்கள். ரெண்டாவது, ரெண்டு தனிப்பட்ட நபர்கள் உடன்படிக்கை செய்து கொண்டால் ஒருவருக்கொருவர் தங்கள் வஸ்திரங்களை மாற்றிக்கொள்வார்கள். இவன் வந்து தன்னுடைய வஸ்திரத்தை கழட்டி, அங்கியை கழட்டி அவன் மேலே போடுவான், அவன் தன்னுடைய அங்கியை கழட்டி இவன் மேலே போடுவான். அடுத்தது பாருங்க, உடன்படிக்கையில் அநேக வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்படுகிறது. இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஒவ்வொரு உடன்படிக்கையின் போதும் இவைகளெல்லாம் அங்கே சொல்லப்பட்டது. உடன்படிக்கை செய்து கொள்ளும்போது ரெண்டு பேரும் இந்தந்த வாக்குகளை உனக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி கொண்டார்கள். அதன் பிறகு என்ன பண்ணுவாங்களாம், ரெண்டு பேரும் உடன்படிக்கை செய்து கொள்ளுகிறவர்கள் அவர்கள் ஒரு மிருகத்தை ரெண்டாக பிளந்து வெட்டி, நடுவில் வெட்டி ரெண்டாக பிளந்து மிருகத்தை, ஒரு ஆட்டையோ மாட்டையோ என்னத்தையோ வெட்டி கீழே போட்டு அந்த மிருகத்தின் அந்த ரெண்டா பிளக்கப்பட்ட அந்த துண்டுகளுக்கு இடையே ரெண்டு பேரும் நடப்பார்களாம். அப்படியே நடப்பாங்க ரெண்டு பேரும், சுற்றி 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 வருவாங்க. அதை அப்புறம் அந்த நடுவில் நின்று ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் ஃபேஸ் பண்ணி நிற்பாங்களாம். நின்று அந்த ரத்தத்திலே அப்படி நிற்பாங்க. அந்த ரத்தம் வடிஞ்சு ரத்தம் கொட்டி அங்கே அந்த மிருகம் செத்து அங்கே கிடக்கும், ரெண்டு பீஸாக கிடக்கும். அதுக்கு நடுவில் நடந்தது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரும் அதுக்கு நடுவில் நிற்பார்களாம். நின்று ரெண்டு காரியங்களை அதன் மூலமாக அவர்கள் ஒருவருக்கொருவர் தெரியப்படுத்துகிறார்கள். ஒன்று, அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து சொல்லிக் கொள்வார்களாம், இந்த செத்த இந்த மிருகத்துக்கு நடுவே நான் நடந்தேன் அல்லவா, இந்த மிருகம் செத்து கிடக்கிறது அல்லவா, இந்த மிருகம் எப்படி செத்து கிடக்குதோ அது போலவே நானும் சாகிறேன். எதுக்கு சாகிறேன்? என்னுடைய எல்லா உரிமைகளுக்கும் நான் சாகிறேன். என்னுடைய உரிமைகளை எல்லாம் விட்டு கொடுக்கிறேன். என்னுடைய உரிமைகள் எல்லாம் இனி என்னுடையதல்ல, அதையெல்லாம் உனக்கு நான் விட்டு கொடுக்கிறேன். I die to my rights. இந்த மிருகம் செத்தது போலவே நான் சாகிறேன். நான் வந்து என்னுடைய உரிமைகளுக்கு சாகிறேன், உனக்கு இந்த உரிமைகளை தருகிறேன். ரெண்டு பேரும் ஒருத்தரோட ஒருத்தர் சொல்லிக்குவாங்களாம். அடுத்தது என்ன சொல்லுவாங்களாம், If I ever break this covenant, இந்த உடன்படிக்கையை நான் என்றைக்காவது முறித்தால், இந்த உடன்படிக்கையின்படி நான் செய்யாமற் போனால், நான் சொன்ன வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றாமல் போனால், இந்த மிருகத்துக்கு நேர்ந்தது போல எனக்கும் நேரட்டும், இதை போலவே கடவுள் எனக்கு செய்யட்டும், இதை விட இன்னும் அதிகமாக எனக்கு கடவுள் செய்யட்டும் அப்படின்னு சொல்லுவார்களாம். இந்த மிருகம் செத்து கிடக்குது, இந்த மிருகத்துக்கு கடவுள் செஞ்சது போல எனக்கும் செய்யட்டும், இதை விட இன்னும் அதிகமாக செய்யட்டும் என்று சொல்வார்களாம். அப்போ பாருங்க, இந்த இரத்த உடன்படிக்கைன்னா எவ்வளோ ஒரு ஸ்ட்ராங் உடன்படிக்கை என்று, எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு காரியம் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். அதை பண்ணிட்டு ரெண்டு பேரும் கரங்களில் வெட்டு போடுவாங்க. They cut the covenant. ரத்தம் வடிகிற வரைக்கும், ரத்தம் வடிய வடிய தங்களுடைய கரங்களை உயர்த்தி ஒருவருக்கொருவர் வாக்கு பண்ணி கொள்வார்கள். இந்த வாக்குத்தத்தங்களை நான் நிறைவேற்றுவேன், இப்படி நான் செய்வேன், ஓத்து எடுத்துக்குவாங்க, சத்தியம் பண்ணி கொள்வார்கள், இந்தந்த காரியங்களை நான் செய்வேன் என்று சொல்லி. அதிலிருந்து தான் இன்னைக்கு கோர்ட்டில் நின்று சொல்கிறோம் இல்லையா, கையை உயர்த்தி நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஓத்து சொல்லணும். அதாவது கோர்ட்டில் ஜட்ஜுக்கு முன்னால் எந்திரிச்சு நிற்கும் போது நின்று கடகடன்னு எதையா பேசக்கூடாது. முதல்ல இதை சொல்லிட்டு தான் அப்புறம் விஷயத்தை பேசணும். ஏன்னா நான் சொல்கிறதெல்லாம் உண்மைன்னு ஒரு ஓத்து எடுத்துக்கணும் முதல்ல, அப்புறம் தான் மீதி விஷயத்தை பேசணும். அந்த ஓத்து எடுக்கிறது ரொம்ப முக்கியம். கையை உயர்த்தி நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர நான் வேற எதுவும் பேசலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பழக்கம் எங்கேருந்து வந்ததாமா, இந்த ரத்த உடன்படிக்கையின் போது ரத்தம் வடிய வடிய கையை உயர்த்திக்கிட்டு ஒருவருக்கு ஒரு ஓத்து பண்ணிக்கிறாங்க பாருங்க, அதுலேருந்து தான் வந்துதான். இன்னும் சிலர் என்ன பண்ணுவாங்களாம், அந்த ரத்தம் வடிகிற கையை ரெண்டு பேரும் வந்து கை குலுக்கி கொள்வார்களாம். அந்த ரத்தம் ரெண்டு பேருடைய ரத்தமும் ஒன்றோடு ஒன்று கலக்கிற விதமாக கைகளை குலுக்கி கொள்வார்களாம். அதுலேருந்து தான் கை குலுக்கிற பழக்கம் வந்ததுன்றாங்க. இப்போ சிம்பிளாக கை குலுக்கிட்டு போயிடுறோம் நீட்டாக. அப்போல்லாம் கை குலுக்குனீங்கன்னா ரத்தம் இருக்கும் கையில், வெட்டு போட்டு தான் கையை குலுக்கணும். அப்போ கை குலுக்கிறது வந்து சாதாரண ஒரு காரியம் கிடையாது. கை குலுக்கிறது வந்து ஒரு லைட்டாக பண்ணுறது இல்லை. ஹலோ அப்படின்னு சொல்லி பேசாமல் கை குலுக்கிட்டு அப்புறம் அதே கையால் பிற அடிக்கிறது வேற. இது அப்படிலாம் பண்ண முடியாது. ஏன்னா ரத்த உடன்படிக்கை. ஒருத்தங்கிட்ட ரத்த உடன்படிக்கை பண்ணி அந்த மாதிரி கை கொடுத்துட்டா அவனுக்கு விரோதமாக அந்த கை ஓங்க முடியாது. திரும்ப வேற விதமாக அவனை அடிக்க போக முடியாது. அந்த கையை வச்சு அவனுக்கு விரோதமாக எதுவும் செய்ய முடியாது. ஏனென்று சொன்னால் இந்த உடன்படிக்கை அப்படிப்பட்டதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த வெட்டின இடத்துல ஒரு பவுடரை போடுவாங்களாம். அந்த பவுடரை போட்டால் அந்த வெட்டின காயம் வந்து இன்னும் ரொம்ப தெளிவாக தெரிகிற மாதிரி இருக்குமா. நம்ம காயம் ஏற்பட்டால் என்ன பண்ணிட்டோம், உடனே கொண்டு போய் என்னமோ மருந்து வாங்கி போட்டு அந்த காயத்தை மறைக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ பண்ணிடுவோம். இன்றைக்கி கூட ஆப்பிரிக்க ஜனங்களுடைய சிலர் முகத்துலலாம் பார்த்தீங்கன்னா வெட்டுக்காயம்லாம் இருக்கும். அதெல்லாம் உடன்படிக்கையின் வெட்டுக்காயங்கள்ன்றாங்க.
நிறைய பேர் அவங்க ஜாதி ஜனங்கள் மத்தியில் உடன்படிக்கை செய்து கொள்ளும்போது அடையாளமாக போடப்பட்ட காயங்கள் அது வந்து தெரியணும். அதை அவங்க மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது இல்லை, விகாரமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனால் அதை அவர்கள் பெருமையாக நினைக்கிறாங்க. இந்த ஜாதியை சேர்ந்தவன் நான் இந்த ஆளோட உடன்படிக்கை பண்ணியிருக்கேன், ரத்த உடன்படிக்கை எனக்கு இருக்குது அப்படின்றத காண்பிக்கிறதுக்காக அந்த காயங்கள். அப்போ பாருங்க, அந்த காயம் தெரிகிற மாதிரி அந்த பவுடரை போட்டு அந்த காயத்தை ரொம்ப தெரிகிற மாதிரி பண்ணி கொள்வார்களாம். ஏன் அந்த காயம் தெரிகிறது ரொம்ப அவசியம்? ஏன் அவசியம்னா, இவர்கள் நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையில் சிக்கும்போது, ஏதாவது ஒரு ஆள் இவர்களுக்கு எதிராக ஏதாவது பண்ணும்போது இந்த காயத்தை அவன் காணக்கூடும். இந்த காயத்தின் வடுவை அவன் காணும்போது அவன் அறிந்து கொள்வான், ஆஹா, இரத்த உடன்படிக்கை இவனோடு யாரோ ஒருத்தர் பண்ணியிருக்காங்க. அப்ப இவன் மேல கை வச்சா இவன் மட்டும் இல்லை, இவனுக்கு பின்னால் இன்னொரு ஆளு நம்மளை தேடி வருவாரு. ஹலோ, இவனுக்காக உயிரையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஆள் எங்கேயோ ஒருத்தர் இருக்கிறார். யாரு கண்டா அந்த ஆள் என்ன உயரம்னு, யாரு கண்டா அந்த ஆள் எப்பேற்பட்ட ஆளுன்னு, யாரு கண்டா அந்த ஆள் என்ன பண்ணுவான்னு, எங்கேயோ இவருக்காக உயரையே தன்னுடைய எல்லாவற்றையும் கொடுக்கிற ஒரு ஆள் எங்கேயோ இருக்கிறாரு அப்படிங்கிறத காண்பிக்கிறதுக்காக தான் அந்த வடு மறையாம, அந்த காயம் மறையாம வைத்திருப்பார்களாம். அதனால தான் பாருங்க, இயேசு தன்னுடைய காயங்களை டிஸ்பிளே பண்றாரு. அவர் சொல்றாரு, என்னுடைய கைகளை பார், தொட்டு பார், என் விழாவை தொட்டு பாருன்றார், என் காயத்தை பார், இதெல்லாம் உடன்படிக்கையின் அடையாளங்கள். அப்ப இந்த ஆளுக்கு பின்னால ஒரு ஆள் இருக்கிறான்றதை புரிஞ்சு கொள்வாங்க யாரும் பார்க்கும்போது. ஓஹோ, இந்த ஆளுக்கு பின்னால இன்னொரு ஆள் இருக்கிறான், இவனை கை வச்சா இவன் தனி ஆள் இல்லை, இவன் வந்து ரத்த உடன்படிக்கை இன்னொருத்தனோட பண்ணியிருக்கிறான், ஜாகிரதையா இருக்கணும், இவனை தொட்டா நமக்கு ஆபத்து என்கிறது அவனுக்கு தெரிந்து விடுகிறது. அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய பெயர்களை ஒருவரோடு ஒருவர் பகிர்ந்து கொள்கிறார்கள். இவர் பெயரை அவருக்கு கொடுப்பார், அவர் பெயரை இவருக்கு கொடுப்பார். ரெண்டு பேர் பேரும் ஒன்னோட ஒன்று கலந்துரும். பெயரை கொடுக்கறது மட்டும் இல்லை, அந்த பெயரை கொடுக்கும்போது ரெண்டு பேரும் எந்திரிச்சு நின்று தங்களுடைய சொத்துக்கள் எல்லாம் பட்டியலிட்டு சொல்வார்களாம். எனக்கு இங்கே நல்லா இருக்குது, இங்கே வீடு இருக்குது, எனக்கு சொத்து இருக்குது, இங்கே தங்க நகை இருக்குதாக்கும், எனக்கு அது இருக்குதாக்கும், இது இருக்குதாக்கும் எல்லாத்தையும் சொல்லிட்டு சொல்லுவானா, இவ்வளவு சொத்தையும் வந்து இன்றைய முதல் உன்னுடையதாக்குகிறேன், என்னதான் அது இருந்தாலும் உனக்கு அது தேவையா இருந்தால் அது உன்னுடையதாகட்டும். அதே மாதிரி அடுத்தவனு சொல்லுவானா, எனக்கு அங்கே இது இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, எனக்கு இந்த சொத்தெல்லாம் இருக்குது, இதெல்லாம் இருந்தாலும் இதையெல்லாம் உன்னுடையதாக்குகிறேன் என்று சொன்னால் நாளைக்கு உனக்கு இது தேவைப்படுமானால் இது உன்னுடையதாக இருக்கட்டும் என்று சொல்வானாம். அப்படி.
அதில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு பெரிய ஒரு ஜாக்பாட் அடிச்சதுன்னு வைங்க திடீர்னு, அல்லது ஏதோ பெரிய பணம் எங்கே தான் வந்ததுன்னு வைங்க, ஒரு ஆளுக்கு வந்து கிடைச்சதுன்னா அது அந்த ஒரு ஆளுக்கு மட்டும் இல்லை, அடுத்த ஆளுக்கும் சொந்தம். ஒரு ஆளுக்கு ஒரு இன்ஹெரிட்டன்ஸ் வந்து கிடைச்சதுன்னா, ஒரு சுதந்திரம் வந்து கிடைச்சதுன்னா அடுத்த ஆளுக்கும் சொந்தம். அதனால தான் வேதவசனம் சொல்லுகிறது, நாம் தேவனுக்கு சுதந்திரராயும் கிறிஸ்துவோடு கூட உடன் சுதந்திரராயும் இருக்கிறோம். அவருடைய இதெல்லாம் நம்முடையது, அவருக்கு சொந்தமானதெல்லாம் நம்முடையது. அவர் சுதந்திரராய் இருக்கிறார், நாம் உடன் சுதந்திரராய் இருக்கிறோம். அதெல்லாம் மாபெரும் சத்தியங்கள், இதெல்லாம் விளங்கி கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் உடன்படிக்கை பண்ண இடத்துல ஒரு மெமோரியல் உண்டு பண்ணுகிறார்கள். ஒரு ஞாபகார்த்தமாக ஒரு இடத்தை அவர்கள் உண்டு பண்ணுகிறார்கள். அந்த இடத்துல ஒரு கல்லு கல்ல குவிச்சு என்னத்தையாவது பண்ணி ஒரு பலிபீடம் மாதிரி கட்டி என்னத்தையாவது பண்ணி அதுக்கு ஒரு பேர் வச்சு அந்த இடத்துல தான் நம்ம உடன்படிக்கை பண்ணி கொண்டோம் என்பதற்கு அடையாளமாக ஒரு மெமோரியலை ஏற்படுத்துகிறார்கள். ரொம்ப அவசியமாக இருக்குது அது. அது வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். யாக்கோபு அதை செய்கிறார், லாபானோடு கூட பண்ண உடன்படிக்கையின் பிறகு அந்த மாதிரி செய்கிறார். ஆபிரகாமும் அபிமெலேக்கும் செய்கிறார்கள். இதெல்லாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அந்த மெமோரியல் இவைகளை மறந்து போகாதபடிக்கு இதை என்றென்றைக்கு நினைவு கூறும்படியாக ஒரு இடத்தை ஏற்படுத்தி அந்த இடத்துக்கு ஒரு பேரை வச்சு அந்த இடம் என்றைக்குமே இருக்க முடியும். அந்த காலத்தில் சும்மா கல்லை குவிச்சு வச்சு ஒரு பேரை வச்சுட்டா போதும், அது எப்பவுமே இருக்கும். அப்படியெல்லாம் பண்ணார்களாம் அவர்கள். ஏனென்றால் இது மறக்கக்கூடாத ஒரு விஷயம். அடுத்தது மெமோரியல் ஏற்படுத்துறது மட்டும் இல்லை, ஒரு மெமோரியல் மீல் ஒன்று சாப்பிட்டார்களாம். பாருங்க, சில நேரத்தில் வேதத்தில் வாசிக்கும் போது நமக்கு புரியுறதில்லை, இப்போ வாசிக்கும் போது புரியும் பாருங்க. ஆதியாகமம் 26 ஈசாக்கை பற்றி வாசிக்கிறோம். ஈசாக்கு பெலிஸ்தியர் மத்தியில் போய் வாழுகிறான். அங்கே வந்து ஞாபகம் இருக்கா, பஞ்சம் ஒன்று வருது. அந்த பஞ்சத்தின் மத்தியிலெல்லாம் எகிப்துக்கு ஓடுறாங்க. ஆனால் கர்த்தர் வந்துட்டு சொல்றாரு, நீ ஓடாத, இங்கேயே இரு, நான் இங்கே ஒன்று ஆசீர்வதிப்பேன்றாரு. அங்கே இருக்கிறான், விதைக்கிறான், நூறத்தனையாக அறுக்கிறான் இல்லையா? அப்புறம் ஐஸ்வர்யவனாக்கி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். அப்புறம் பெலிஸ்தியர் அவனை கண்டு பொறாமை கொண்டு அப்படின்றது. நல்லா இருந்தால் கொஞ்சம் பொறாமை வரத்தான் செய்யும் பக்கத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம். பொறாமை கொண்டு, பொறாமை கொள்றார்கள்னு சொன்னால் நீங்கள் நல்லா இப்போ வளர ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். கர்த்தர் உங்களோட இருக்கிறாருன்னு அர்த்தம், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறாருன்னு அர்த்தம். அதனால் பொறாமைப்படுறாங்களேன்னு வருத்தப்படாதீங்க, பொறாமைப்படுறாங்களே சந்தோஷப்படுங்க. அந்த லெவலுக்கு வந்திருக்கிறீங்க நீங்கள். மற்றவங்க பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு வந்திருக்கிறீங்க. ஆனால் பொறாமைப்படுற லெவலுக்கு வந்தால் பத்தாது. பாருங்கள், 26ஆம் அதிகாரத்தில் 12ஆம் வசனம் பாருங்க. ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்துக்கு 100 மடங்கு பலன் அடைந்தான்.
அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். அவனுக்கு ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அந்த அநேக பணிவிடக்காரரும் இருந்தபடியினாலே பெலிஸ்தர் அவனை கண்டு அவன் பேரில் பொறாமை கொண்டு, பொறாமை வந்துருச்சு. ஆனால் பொறாமை வந்தால் போதாது, அடுத்த ஸ்டெப் இன்னொன்று வரணும், பயம் வரணும். ஹலோ, பொறாமையோடு விட்டுறாதீங்க. நல்லா நான் வந்துட்டேன் நாக்கும், இப்போ எல்லாம் பொறாமைப்படுற அளவுக்கு இருக்கிற நாக்கும், அது பத்தாது, அவங்க பார்த்தா பயப்படுற அளவுக்கு ஆக வேண்டும். அவன் போய் எங்கே கிணறு வெட்டினாலும் கிணறுல தண்ணி வருது பாருங்க. எவனுக்கும் தண்ணி வர மாட்டேங்குது கிணத்துல. இவன் வீட்டு கிணத்துல மட்டும், இவன் தோட்டத்தில் மட்டும் தண்ணி வருது. ஆசீர்வாதம், கடவுள் அவனோட இருக்கிறார். அப்போ வந்து இவனை பகைத்தவர்களே இவனை கண்டு பயப்படுறாங்க. அந்த ஊர் ராஜா தலைவர்கள்லாம் சேர்ந்து விட்டு வர்றாங்க. வந்து அவனோடு கூட ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார்கள். 26 அபிமெலேக்கும் அவன் சிநேகிதனாகிய அகுசாத்தும் அவன் சேனாதிபதியாகிய பிகோலும் கேராரிலிருந்து அவனிடத்திற்கு வந்தார்கள். அப்பொழுது ஈசாக்கு அவர்களை நோக்கி, ஏன் என்னிடத்தில் வந்தீர்கள்? நீங்கள் என்னை பகைத்து என்னை உங்களிடத்தில் இராதபடிக்கு துரத்தி விட்டீர்களே என்றான். பாருங்க, துரத்தி அடிச்சிருக்காங்க. அதற்கு அவர்கள், நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே இருக்கிறார் என்று கண்டோம். ஆகையால் எங்களுக்கும் உமக்கும் ஒரு ஆணை ஏற்பாடு உண்டாக வேண்டும் என்று நாங்கள் நிர்ணயம் பண்ணினோம். நாங்கள் உம்மை தொடாமல் நன்மையே உமக்கு செய்து உம்மை சமாதானத்தோடு அனுப்பிவிட்டது போல நீரும் எங்களுக்கு தீமை செய்யாதபடிக்கு உம்மோட உடன்படிக்கை பண்ணிக்கொள்ள வந்தோம். நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே. யார்கிட்ட வம்பு வச்சுக்கிட்டாலும் இந்த ஆள்கிட்ட வச்சுக்கூடாது, இந்த ஆளு கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஆளு, அதனால இந்த ஆள்கிட்ட பிரச்சனை வச்சுக்கூடாதுன்னு சொல்லுகிறார்கள் அவர்கள். சரி, வந்தாங்க, உடன்படிக்கை பண்ணிக்கிட்டாங்க. பயத்தில் வந்து இவன் ஏதாவது பண்ணிட போறான்னு சொல்லிட்டு பயத்தில் வந்து இவனோடு கூட உடன்படிக்கை பண்ணி கொள்கிறார்கள். அடுத்த ஸ்டெப் பாருங்க. அவன் அவர்களுக்கு விருந்து பண்ணினான், அவர்கள் புசித்து. நம்ம என்ன நினைக்கிறோம், சரி வந்தாங்க சாப்பாடு போட்டார் போல இருக்கு, பிரியாணி ஆக்கி போட்டிருப்பாரு, அவங்க சாப்பிட்டு போனாங்களாக்கும் அப்படின்னு நம்ம ஊர் பழக்கப்படி நினைக்கிறோம். அப்படி கிடையாது. இது வந்து உடன்படிக்கையின் போஜனம், மெமோரியல் மீல். அந்த போஜனம் வந்து சாதாரண ஒரு போஜனம் அல்ல. இன்றைக்கு நாம் உடன்படிக்கை பண்ணி கொண்டோம் என்று மறக்க முடியாத ஒரு போஜனம் அது. அந்த போஜனத்தில் ஒன்னா உட்காந்து சாப்பிட்டவன் இனிமே ஒருத்தன் மேல ஒருத்தன் கையை நீட்ட மாட்டான், ஒருத்தன் மேல ஒருத்தன் வாய் நீளாது. இனிமே அந்த உடன்படிக்கையின் மீதில் பங்கு பெற்றவர்கள் இனிமே ஒருத்தருக்கு விரோதமா ஒருத்தர் ஒன்றும் பண்ண மாட்டார்கள். இது சும்மா போய் ஒருத்தன் வீட்டில் உட்காந்து சாப்பிட்டு வர்ற விவகாரம் கிடையாது. இது உடன்படிக்கை பண்ணினார்கள். அந்த உடன்படிக்கையின் போஜனம் இது. அந்த உடன்படிக்கை அங்கே பண்ணி கொண்டதுனால அவர்கள் போஜனம் புசித்தார்கள். அங்கே விருந்து பண்ணினான், புசித்து குடித்தார்கள் இருக்குது. நான் சொல்லுகிறேன், இந்த மெமோரியல் மீல், நம்முடைய மெமோரியல் மீல் எது? ராப்போஜனம்.
அப்பத்தை புசித்து ரசத்திலே பானம் பண்ணுகிறோம் இல்லையா? அதான் மெமோரியல் மீல். அந்த மெமோரியல் மீல் பாருங்க, ரொம்ப முக்கியமான ஒன்று. அது எதை நமக்கு நினைவுபடுத்துகிறது? நாம் எல்லாம் உடன்படிக்கையின் பங்குதாரர்கள். நாம் ஒரு உடன்படிக்கைக்குள்ள இருக்கிறோம், சகோதர சகோதரிகளாக இருக்கிறோம், ஒரு உடன்படிக்கைக்குள்ள இருக்கிறோம். இந்த உடன்படிக்கைக்குள்ள இருக்கிறதுனால, இந்த ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட்டதுனால, ஒன்னா இங்கே கூடி வந்து இந்த அப்பத்தை புசித்து ரசத்தில் பானம் பண்ணதுனால, இனி நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதமா ஒன்றும் செய்ய, ஹலோ, ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதமா வாய் திறக்கப்படக்கூடாது, கை நீட்டப்படக்கூடாது, ஒன்று செய்யப்படக்கூடாது. ஏன்னா சீரியஸ் விவகாரம், உடன்படிக்கை. நம்ம ஒரு உடன்படிக்கையில் இருக்கிறோம். இவர் வந்து ஒரு சாதாரண ஒரு ஆள் இல்லை, உடன்படிக்கையின் சகோதரர். அவருக்கு நான் ஏதாவது செய்யும்போது இந்த உடன்படிக்கையை நான் மீறுகிறேன், இந்த உடன்படிக்கையின் வாக்குத்தத்தங்களை நான் மீறுகிறேன். இந்த உடன்படிக்கையில் வாக்கு பண்ணி கொடுத்துருக்கிறேன், அவருடைய நலனை நான் பாதுகாப்பேன்னு சொல்லி நான் வாக்கு பண்ணி கொடுத்துருக்கிறேன். அவருடைய நலனை நான் பாதுகாக்கணுமே ஒழிய அவருக்கு விரோதமான வேலை செய்ய கூடாது, அவருக்கு விரோதமான பேசக்கூடாது, அவருக்கு விரோதமாக என் கை எழும்பக்கூடாது, அவருக்கு விரோதமாக என்னுடைய செயல் இருக்கக்கூடாது. பாருங்க, அப்போ எல்லாமே அர்த்தம் உள்ளதாகிறது. அப்பேற்பட்ட ஒரு உடன்படிக்கையில் பங்குதாரராக நாம் இருக்கிறோம்.